எடுத்துட்டியா நவீன? லைவ் லைவ்
இன்னும் ஒரே நிமிஷம் ஒரு மேட்ச் விளையாடுறேன்.
லே முடிஞ்சதா இல்லையா?
இந்த அவ்வளோ
தோத்துருவே கொடுத்துருவேன். ஆயிரம் ரூபாயும் போயிருந்தா
ஆயிரம் போட்டீங்களா?
அவன் போட்டிருக்கான்.
உண்மையிலே காசா? ஐயோ, என்ன பண்ணலாம்? அஜய் இங்கேருந்து
ஜெயிச்சிரு அப்பெல்லாம்
ஜூம் கம்மி பண்ணு, கீழே இறக்கு.
ஓகே.
மேல ஜூம் பண்றா, ரொம்ப ஜூம்லாம் பண்ண.
அங்கே ஒரு டீம் GNKC மேட்ச் வந்துட்டாங்களே, அப்போ அங்கே ஒரு டீம் ஆடுவாங்க.
வருதுண்ணா லைவ்.
இங்கோட வரணும்.
ஜிஎன்கேசி குட்டிபாளையம் ANNAI SPORTS. ஆ charge இல்லைங்க.
Annai sports club Morappur Dharmapuri மூன்று, ஜூனியர் GNKC குட்டிப்பாளையம் இன்னும் தனது வெற்றி புள்ளியை துவங்கவில்லை.
Time out G N K C Kuttipalayam. காலை உணவு தயாராக உள்ளதால் அணித்தலைவர்கள் வந்து டோக்கனை பெற்றுச் செல்லவும். காலை உணவு தயாராக உள்ளதால் அணித்தலைவர்கள் விழாமேடைக்கு வந்து டோக்கனை பெற்றுச் செல்லவும். இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் G L sports G L sports club B E P P Nagar, அதனை எதிர்த்து ஜூனியர் விகேசிசி அலுக்குழி. அதனையும் அடுத்து கலைமகள் ஈகிள் ஸ்போர்ட்ஸ் ஆதியூர், அதனை எதிர்த்து சேரன் ஸ்போர்ட்ஸ் இபிபி நகர்.
ஜெயிக்க வேண்டியது
சிக்கன் பிரியாணி.
சரி.
கீழே இறக்கணும்.
அன்னை ஸ்போர்ட்ஸ் மூன்று,
ஜிஎன்கேசி குட்டிபாளையம் இரண்டு வெற்றி புள்ளிகள், அன்னை ஸ்போர்ட்ஸ் மொரப்பூர் தருமபுரி மாவட்டம் மூன்று வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளது.
ஜிஎன்கேசி இரண்டு. டீ வாங்கி குடிப்பீங்களா? டீ நான் வெளியே போய்.
தம்பி கோர்ட் ரெண்டு ரெடி ஆயிடுச்சு. Kurinji sports R N Pudur, star Phoenix Kunnathur. Court ரெண்டுக்கு ரெடி ஆயிங்க. கோர்ட் ரெண்டுக்கு Kurinji sports R N Pudur, Kurinji sports R N Pudur, star Phoenix Kunnathur. Court ரெண்டுக்கு ரெடி ஆயிங்க. கோர்ட் ஒன்னுக்கு இந்த போட்டியை தொடர்ந்து ஜிஎல்கேசி மணிக்கும் G L sports B E B P Nagar Erode, junior V K C C Alukuli ready ஆகிங்க. ஏழு எட்டு சுதன் எட்டு போடுங்க. எட்டு வரப்போர் இரண்டு ஒன்பது ஒன்பது இரண்டு. தம்பி junior V K C C Alukuli, G L sports B E B P Nagar. அடுத்த ரவுண்ட் ரெடி ஆகி இந்த ரவுண்ட் முடிஞ்சு உள்ள வரணும். கோர்ட் ஒண்ணுக்கு. கோர்ட் ரெண்டுக்கு Kurinji sports R N Pudur, star Phoenix Kunnathur. Court ரெண்டுக்கு போயிருங்க.
Kuttipalayam two time out over. G N K C Kuttipalayam நான்கு வெற்றி புள்ளிகளும் அன்னை ஸ்போர்ட்ஸ் மொரப்பூர் தருமபுரி மாவட்டம் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளனர். இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் G L sports B E P P Nagar, அதனை எதிர்த்து ஜூனியர் விகேசிசி அலுக்குழி. அதனையும் அடுத்து கலைமகள் ஈகிள் ஸ்போர்ட்ஸ் ஆதியூர், அதனை எதிர்த்து Cheran sports E P P Nagar. Half time side change. ஆட்ட நேர இடைவெளியின் போது ஜிஎன்கேசி குட்டிபாளையம் நான்கு வெற்றி புள்ளிகளும் அன்னை ஸ்போர்ட்ஸ் மொரப்பூர் தருமபுரி மாவட்டம் பதினாறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளனர். இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் G L sports B E P P Nagar, அதனை எதிர்த்து ஜூனியர் விகேசிசி அலுக்குழி. அதனையும் அடுத்து கலைமகள் ஈகிள் ஸ்போர்ட்ஸ் ஆதியூர், அதனை எதிர்த்து சேரன் ஸ்போர்ட்ஸ் இபிபி நகர்.
டேய் பரத்து எந்திரிச்சிடுறா.
காலை உணவு பெறாத அணிகளுக்கு.
எங்க? ஆ, ரிசிப்ட் எங்கேங்கக்கா?
காலை உணவு தயாராக உள்ளதால் அணித்தலைவர்கள் விழா மேடைக்கு வந்து டோக்கனை பெற்றுச் செல்லவும்.
இல்லைங்கிறாங்க.
யார்கிட்ட கேட்டீங்க?
சுரேஷ்ண்ணா
காலை உணவு தயாராக உள்ளதால் அணித்தலைவர்கள் விழா மேடைக்கு வந்து டோக்கனை பெற்றுச் செல்லவும்.
பத்து சாப்பாடு வாங்கி கொண்டா, பத்து சாப்பாடு வாங்கி கொண்டா.
ரிசிப்ட்
ரிசிப்ட் கொடுக்கவே இல்லை.
போடா சச்சின், கீழோடா சீக்கிரம் அப்படி போடா வேகமா.
தூங்கிட்டே இருக்கிற செம்பியாடு. ஆ ஆ லைவ் தனியாக கொடுப்பீங்களா இல்லையா? லைவ் சாப்பாடு கொடுப்பீங்களா இல்லையா? அஞ்சு பேர். அவரும் லைவ்னு சொல்லிட்டாரு. நம்மளும் சாப்பாடு வாங்கி வரணும். ஆ பி டீம் அது. அவன் அந்த ரெண்டு சச்சின் ரெண்டு டீம் வாங்கடா.
போங்கடா போய் வாங்குங்க. ஏய் போ, எவனா போ, அவன் ஒருத்தன் என்ன பண்ணுவான்?
டோக்கன் வாரத்தான் தாட்டி எடுக்கணும்.
இன்னொருத்தன் போங்க. இவனுக்கு மொட எந்திரிச்சு போறானுங்களான்னு பாருங்களா ஒருத்தனாவது. எப்படியும் நைட்டு அவன் நைட்டு அவனை துரத்தி விட்டீங்க.
அன்னை ஸ்போர்ட்ஸ் மொரப்பூர் தருமபுரி மாவட்டம் பதினேழு வெற்றி புள்ளிகளும் ஜூனியர் ஜிஎன்கேசி குட்டிபாளையம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளனர்.
ஏய் ஏ ஏ பா பாஸ்கரன்
டேய், அங்க போய் சாப்பிட்டு சொல்லிட்டாருடா.
சாப்பிட்டுக்கு
சாப்பிட்டு வந்துடுறேன். மாத்தி விடுறேன், சாப்பிட்டு வந்து மாத்தி விடுறேன்.
ஆ ஆ டெய்லர் போயிட்டு வா.
டெய்லர் போயிட்டாரு.
சாப்பிட்டு வந்து மாத்தி விடுறோம்.
இது கடையிலையும் சாப்பிடுறதா என்ன பாஸ்கர்னா?
பத்தொன்பதுக்கு ஐந்து முன்னிலை மொரப்பூர் தர்மபுரி அன்னை ஸ்போர்ட்ஸ்.
அமரர் கே கே முத்துக்கவுண்டர் நினைவாக ஜூனியர் விகேசி நண்பர்கள் நடத்தும் இந்த கபடி திருவிழாவுக்கு நன்கொடை வழங்கிய திரு ரமேஷ் அவர்கள் குணத்தூர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் G C sports club B E B B Nagar, அதனை எதிர்த்து ஜூனியர் விகேசி அதுகுழி.
ஏங்க கிரவுண்ட் ரெடியா டீம் ரெடியான்னு கேட்குறாங்க, ஏற்கனவே சொல்லியாச்சு. போங்க உள்ள போங்க. Kurinji sports Aranpudur, star Phoenix Kunnathur, court ரெண்டு போங்க.
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய
அப்படியே அங்கே மைக் செட்டுக்காரர் அங்கே ஒரு விழா கமிட்டி அங்கே ஒரு டேபிள் போட்டுருங்க. ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் வேணும், டைமருக்கு அரேஞ்ச் பண்ணி விடுங்க. என்னடா கேட்குறேன், நான் சொல்கிற பேச்சு கேட்குறியா நீ? ஒரு ட ஒரு ஜங்ஷன் ஒரு டேபிளை கூட அங்கே போட்டுருங்க. ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் அங்கே வைங்க, டைமருக்கு.
சோழராஜனா
இரு அணி தலைவர்களுக்கு கடைசி நான்கு நிமிடம்.
சாப் ஆ சாப்பாடு வாங்கி கொடுத்த லைவ்
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஜூனியர் ஜிஎன்கேசி குட்டிபாளையம் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் அன்னை ஸ்போர்ட்ஸ் மொரப்பூர் தருமபுரி மாவட்டம் இருபது வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளனர்.
போங்க, அங்க போங்க, இங்க என்ன வேலை?
இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் ஜிஎல் ஸ்போர்ட்ஸ் பி இபிபி நகர், அதனை எதிர்த்து ஜூனியர் விகேசிசி அலுக்குழி. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. அதனையும் அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் கலைமகள் ஈகிள் ஸ்போர்ட்ஸ் ஆதியூர், அதனை எதிர்த்து சேரன் ஸ்போர்ட்ஸ் இபிபி நகர். இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் ஜிஎல் ஸ்போர்ட்ஸ் பி இபிபி நகர், அதனை எதிர்த்து ஜூனியர் விகேசிசி அலுக்குழி. அதனையும் அடுத்து கலைமகள் ஈகிள் ஸ்போர்ட்ஸ் ஆதியூர், அதனை எதிர்த்து சேரன் ஸ்போர்ட்ஸ் இபிபி நகர்.
ஆ இருக்கு. போட்டு
வரேன் வரேன், அங்கதான் வரேன். ஆ இல்லைண்ணா, இங்க லைன் வேணும்.
ஒரு செட்டு போட்டு கொடுத்தீங்கன்னா.